Good afternoon. Good. ஸ்டேஜில் இருக்கிற மேடமுக்கும் எதிர்க்க உட்கார்ந்துருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்னைக்கு உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு போயிருந்தேன். இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போகும்போது ஒரு 45-50 வயசு ஒரு அம்மா, ஒரு 4-5 வயசில் ஒரு பொண்ணு. இந்த 4-5 வயசு பொண்ணு ரொம்ப இதை தூக்கி போட்டு அதை போட்டு கீழே உடச்சி இதை பண்ணி ரொம்ப அவங்கள இம்சை பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறை அந்த குழந்தை பண்ணும்போது அந்த அம்மா வந்து ஜெனிஃபர் ரிலாக்ஸ், ஜெனிஃபர் ரிலாக்ஸ்ன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டேன், குழந்தை பேர் ஜெனிஃபரா? இல்லைங்க, என் பேர் தான் ஜெனிஃபர், எனக்கே நான் சொல்லிக்கிறேன். இங்கே முன்னாடி நடக்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது, மேடமோட மைண்ட் வாய்ஸ் ஜெனிஃபர் ரிலாக்ஸ். லைஃப்பில் எனக்கு அப்புறம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எது நடந்தாலும் சுற்றி நடக்கும் பொழுது ரிலாக்ஸ்டாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சொல்கிறது ஈஸி, செய்யறது கஷ்டம். அந்த காலத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ பேர் இந்த பழனி மலையினுடைய கதை தெரியும்னு எனக்கு தெரில. திருவிளையாடல்னு ஒரு காலத்து படம், தனுஷ் நடித்ததில் அந்த காலத்தில் வந்த திருவிளையாடல்ன்ற படம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஞான பழம் இருக்கும். அந்த ஞான பழத்துக்காக வந்து பிள்ளையாரும் முருகனும் சண்டை போடுவாங்க. அதற்கு சிவன் வந்து அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பார். யார் உலகத்தை எல்லா கஷேத்திரத்தையும் போய் எல்லா எங்கெங்கெல்லாம் கோயில் நல்லா இருக்கோ எல்லாத்தையும் பார்த்துட்டு என்கிட்ட திரும்பி வரீங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு இந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்லி முருகன் உடனே தன்னோட மயிலில் ஏறி கிளம்பி போவார். அவர் எங்கே போனாலும் அவர் போய் இறங்குற இடத்துல முன்னாடி விநாயகர் வந்து கிளம்பிட்டு இருப்பார். கடைசியில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கைலாய மலைக்கு திரும்பி வரும்போது பார்த்தா சிவன் வந்து அந்த ஞானப்பழத்தை விநாயகர்கிட்ட கொடுப்பாரு. முருகனுக்கு கோவம் வந்து. அப்புறம் என்ன நடந்தது, ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் திரும்பி பார்த்தா விநாயகர் என்ன சொல்வார்னா, அப்பாவும் அம்மாவும் தான் உலகம், உங்களை சுற்றி வந்தாலே உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாகவும் அதனால அவர் ஜெயிச்சதாகவும் சொல்லுவாங்க. ஆனால் இதுலேருந்து அதில் கோச்சிட்டு அவர் வந்து கோமனாண்டியா நின்னது தான் பழனிமலைன்னு சொல்லி ஒரு கதை உண்டு. இதில் நமக்கு என்ன கோமணத்தோடு நிற்கணுமானா இல்லை, பிள்ளையார் மாதிரி இருந்து ஜெயிக்கணும். அந்த பிள்ளையார் மாதிரி இருந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா, நான் வரும்போது மேடமோட சுஜாதா மேடம் பேசும்போது அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, இதுதான் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஃபார்மேட்டிவ் டைம். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது, கேஷ் தம் எங்குன்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
சிறு வயதில் உங்கள் மனதில் பதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய காலத்திற்கும் கடைசி காலம் வரைக்கும் நின்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நல்லதாக இருந்தால் நேர்மறையாக இருக்கும், தவறான எண்ணங்களாக இருந்தால் எதிர்மறை விளைவுகளை கொடுக்கும் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற குடும்பத்துக்கும் இந்த சொசைட்டிக்கும். இந்த பிள்ளையார் கதையிலேருந்து நான் கற்றுக்க வேண்டியது என்ன? ஆஸ் அ ஸ்டூடெண்ட், ஒரு மாணவனாக மாணவியாக நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்துட்டு வெற்றியை பெற முடியும் அப்படின்றத விநாயகர் எனக்கு ப்ரூவ் பண்ணதாக தான் நான் அந்த கதையிலேருந்து பார்க்குறேன். என்னோடய வாழ்க்கையில் நான் மேடம்கிட்ட வரும்போது காரில் சொல்லிட்டு இருந்தேன், இது வரைக்கும் நான் ஒரு 50-60 லட்சம் மாணவர்களுக்கு மேலே கடைசி 40 வருடங்களாக பேசி பழகி இது மாதிரி பெரிய பெரிய கூட்டங்கள், ஆனுவல் கெட் டுகெதர், கான்வெகேஷன், இந்த மாதிரி பல இடங்கள், டிவி சேனல்ஸ், யூடியூப், 50-60 லட்சம் மேலே ஸ்டூடெண்ட்ஸ். ஆனால் எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், உங்களுக்கு அது புரிஞ்சிடுச்சுன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் இப்போ இருக்கிறத விட பெட்டராக அமையும். அது மாதிரி அமையணுன்றது உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு ஆசை இருக்குது? கை தூக்குங்க. 5 பேர் தானா? மற்றவங்களெல்லாம் கேள்வி புரியலையா? டேய் சார் ஏதோ தூக்குறாருப்பா, கை தூக்கு. அடுத்த கேள்வி கேட்குறேன், இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாக புரியும். உலகத்திலேயே முக்கியமான நபர் யாரு? 3 பேர் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஐ, மீ, மைசெல்ஃப். மூணுமே நான் தான். நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த விஷயங்களும் உங்களை பாதிக்கப் போவதில்லை. அதே மாதிரி உங்களை சுற்றி எது நடக்குது அப்படின்றதையும் அதன் மூலமாக உங்களுக்கு என்ன பாதிப்பு வருகிறது, இதன் மூலமாக நீங்கள் மற்றவங்க மேலே ஒரு பாதிப்பை, இம்பேக்டை பாசிட்டிவாக கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி பார்த்தீங்கன்னா முடியும். நான் பல ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசும்போது கேட்கக்கூடிய ஸ்டாண்டர்டான ஒரே ஒரு கேள்வி, நம்ம எல்லாருக்குமே படம் பார்க்கறது பிடிக்கும். படம் பார்க்காதவங்க யாராவது இருக்கீங்களா? இங்கே பாம்பு ஆடுற படத்தை சொல்ல ஓடிடிலையும் தியேட்டர்லேயும் டிவிலையும் சேனல்லையும் எல்லாம் படம் பார்ப்பீங்களே? நான் பார்ப்பேன், முதலே சொல்லிடுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் படம் கூட பார்க்காம இருக்கேன். லேட்டஸ்ட்டாக என்னென்ன படம் இருக்கோ எல்லாம் ஆல்மோஸ்ட்டு ஃப்ரீ டைமில் பார்த்துருவேன். எதற்காக? லேட்டஸ்ட்டாக லைஃப்பில் எல்லாம் எப்படி யோசிக்கிறாங்க, என்ன ட்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸோடு இண்டஸ்ட்ரியோடு எதில் கனெக்ட் ஆகும், இப்போ இருக்கக்கூடிய திங்கிங் என்ன, இதெல்லாம் புரியறதுக்காக. ஆனால் இந்த படத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையை இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த படம் என்பது கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒரு படமாக ஓடிட்டுருக்கு. இந்த ஆடியன்ஸ்ன்றது உலகம், இந்த உலகம் உங்களுடைய படத்தை பார்த்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை இன்னும் இந்த படத்தை உலகம் பார்க்குது. ஆனால் இந்த படத்துக்கு நீங்கள் பெரிய ஸ்க்ரீனில் பார்த்து கைத்தட்டி ரசிக்கக்கூடிய அனைத்து ஹீரோ ஹீரோயின்ஸோ அவங்களுடைய சொந்தமாக ஒரு விஷயம் கூட அவங்களால செய்ய முடியாது. டைரக்டருங்க கை தூக்குனா இங்கே தூக்கணும், இந்த வசனத்தை பேசுனா பேசணும், இப்படி மாற்றுங்க அப்படின்னு வேணால் சொல்லலாம். இங்கே சண்டை போடுங்கன்னா போடணும், இங்கே நீங்கள் இப்படி கீழே விழணும், இந்த இடத்துல இப்படி எழுந்து குதிக்கணும்னா குதிக்கணும், கடைசியில் ஹீரோ ஜெயிப்பார் அப்படின்ற நம்பிக்கை. ஆனால் நம்ம எல்லாரும் கை தட்டுறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும். ஆனால் உண்மையாக அந்த ஹீரோ ஹீரோயினுடைய மூமெண்ட்ஸ் ஒன்றுத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர், ஸ்கிரிப்ட் ரைட்டர். இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் அநேகமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஸ்கிரிப்டை வேற யார்ட்டையோ கொடுத்துட்டீங்க. இங்கே இருக்கிறவங்கள யாராவது ஒத்தராவது கை தூக்க வேணாம், தூக்க முடிஞ்சதுன்னா நான் சந்தோஷப்படுவேன். என்னுடைய வாழ்க்கையில் என் கதை எப்படி இருக்கணும், நான் தான் ஹீரோ இல்லை ஹீரோயின். இந்த படத்தில் கடைசியில் கிளைமேக்ஸில் 2-2.5 மணி நேரம் படம் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஹீரோ ஜெயிப்பார், எல்லாம் கை தட்டி வணக்கம் சுபம் போட்டு எழுந்து வந்துடுவோம் வெளியில். இந்த வகுப்பு இந்த கல்லூரியில் நீங்கள் படிக்கிறீங்க, எல்லா வருட மாணவர்களும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறதா சொன்னாங்க. இந்த படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல போய் வேலை பார்க்க போகிறீங்க. ப்ரிஃபரபிளி பார்த்தீங்கன்னா நீங்கள் அநேகமாக ஒரு தொழிலை ஆரம்பித்து சொந்த காலில் நின்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சிந்தனையும் தைரியமும் இருக்கான்றது எனக்கு தெரியல. இந்த காலேஜ் முடித்த உடனே நீங்கள் போய் வெளியில் ஒரு இடத்துல சொந்தமாக நின்றாலோ இல்லை ஒரு இடத்துல வேலை செய்தாலோ அந்த வேலையில் நீங்கள் எதை வெற்றியாக பார்க்கிறீர்கள் என்பதை இன்னைக்கு உங்களால் கனவாக மாற்றி பார்க்க முடியுமா? உலகிலேயே மனிதனுக்கு மட்டும்தான் இந்த செல்வம் இருக்கு. என்ன செல்வம்? எதிர்காலத்தை சிந்தித்து அந்த சிந்தனையை செயலாக மாற்றி அந்த செயல் விளைவாக மாற்றி அந்த வெற்றி கனியை பிள்ளையார் வாங்கினது போல கையில் வாங்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய ஒரே கிரியேஷன் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷன் மட்டும்தான். எவ்வளோ பேருக்கு இன்னைக்கு வந்து தேதி 24 ஜூலை 2025, ஒரு பேச்சுக்கு 24 ஜூலை 2027ன்னு வச்சுப்போம். இந்த தேதியில் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குன்றதை உங்களால் எவ்வளோ பேர் கனவு செஞ்சு பார்க்க முடியும்? நான் ஒரு சொந்த காரில் போவேன், இந்த கம்பெனியில் ஒரு பெரிய போஸ்டில் இருப்பேன், இவ்வளோ சம்பளம் வாங்குவேன். முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடியாது. முடியும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான முதல் படியில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நேரம் அவகாசம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இருக்கும். நேரம் அவகாசம் இல்லாதவர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. மதியமோ சாயங்காலமோ உங்கள் ஹாஸ்டல் ரூம்லேயோ வீட்லேயோ போய் ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு தாளை ஒதுக்கி அந்த தாளில் எழுதுங்க. 2 அல்லது 3 வருடம் கழித்து என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன சாதித்திருக்க வேண்டும், எதுவாக என்னை இந்த உலகம் பார்க்க வேண்டும். நடக்குதா நடக்கலையான பற்றி கவலைப்பட வேணாம். Everything starts with an imagination அப்படின்னு வால்ட் டிஸ்னி அப்படின்ற சொல்ல, டிஸ்னி வேர்ல்டு அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி அவர் சொன்னது.
மனிதனால் மட்டும்தான் எதிர்காலத்தை மனதில் உருவாக்கி பார்க்க முடியும். இமேஜினேஷன் சொல்லி சொல்லுவாங்க. நடக்குது நடக்கலன்றதை பற்றி இன்னைக்கு எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதை உங்களால் உருவாக்க முடிந்தால் இந்த உங்கள் வாழ்க்கை என்னும் படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதுகிற கண்ட்ரோலை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி அது உங்கள் அப்பா அம்மா, உங்கள் சகோதரர்கள் சகோதரிகள், உங்கள் டீச்சர்ஸ், உங்கள் பிரின்சிபல், உங்களுடைய சோஷியல் நெட்வொர்க், அவங்க எல்லாருமே உங்களுடைய வெல்விஷஸாக இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையை உங்களை விட பெட்டராக தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாது. இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு புரியும் போது எனக்கு ரொம்ப 25 26 வயசு ஆயிடுச்சு, காலேஜெலாம் தாண்டி வந்தாச்சு. அப்பொழுது எனக்கு முதல் முதலாக புரிஞ்சது, அட்லீஸ்ட் இந்த வயசுலேருந்து எதிர்காலத்தில் என்னுடைய வாழ்க்கையை நடத்துல என்ன நடக்கணுன்றதை தீர்மானிக்கக்கூடிய முடிவை எடுக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். இப்போ உங்களுடைய வயதில் இந்த எண்ணம் உங்களுக்கு சரியாக வந்து அந்த எதிர்கால சிந்தனை நேர்மறையாக ஆகும் பட்சத்தில் பிள்ளையார் செஞ்ச அதே விஷயத்தை உங்கள் லைஃப்பில் நீங்கள் செய்ய முடியும். உங்கள் எல்லாருக்குமே ஒரு சக்தி இருக்குது. மனிதனுக்கு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான சக்தி இருக்குது. காந்த சக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. காந்தம் அதனுடைய சக்தி என்ன, மேக்னெட்டோட சக்தி என்ன? அயன் ஃபைலிங்ஸை அட்ராக்ட் பண்ணும். இரும்பு, ஆணி, இந்த மாதிரி விஷயங்கள். என்டையர் வேர்ல்டு ஒன்றா இருக்கிறதுக்கே காரணம் நார்த் போலும் சவுத் போலும் மேக்னெட் பேலன்ஸாக இருக்கிறதுனால. படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த காந்த சக்தியை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உருவாக்கினீங்கன்னா அந்த காந்த சக்தியில் என்ன இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை நோக்கி ஈர்க்கப்பட்டு வரும். அது எதிர்மறையான சிந்தனைகளாக இருந்தால் எதிர்மறையான விஷயங்கள் வரும். உதாரணத்துக்கு கூடா நட்பு, கூடா பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்கள். இன்றைக்கி எங்களுக்கு பல இடங்கள்லேருந்து பல ஸ்கூல்ஸ், காலேஜஸ், கிராமங்கள், government departments, police, law making agency, எல்லா இடத்துலேருந்து எங்களை கூப்பிட்டு எல்லாரும் கேட்கக்கூடிய முதல் ரெக்வெஸ்ட், உங்களுடைய Heartfulness தியான பயிற்சியின் மூலமாக மாணவர்களின் மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்து இந்த தீய பழக்கங்கள், போதை மட்டும் இல்லை, எல்லா பழக்கங்களையும் விடுவிக்க முடியுமானா முடியும். ஏன்னா நாங்கள் மாற்ற போதில்லை, நீங்களே தான் மாற்றிக்க போறீங்க. என்ன பண்ண போகிறோம்? உங்களுடைய ஸ்கிரிப்ட் உங்களால் எழுத முடியும். இன்னைக்கு பல மாணவர்கள் நான் பர்சனலாக மீட் பண்ணும்போது இந்த மாதிரி செஷன் முடிஞ்ச உடனே எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நல்லா வாழ்ந்தாங்கன்னா நல்லா வாழறாங்க. அப்படி இல்லாதவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயம், சார் நான் ஒழுங்காக தான் சார் இருந்தேன், இன்னார் இந்த நேரத்தில் வந்து என்னுடைய மனதில் இந்த விஷயங்களை புகுத்தினார், அதுக்கப்புறம் என்னால் விட முடியல. நல்ல விஷயமும் சரி போதையும் சரி ஒரு பழக்கம். அந்த பழக்கம்ன்றது ஒரு காந்த சக்தியாக மாறும். இந்த காந்த சக்தியாக மாறும்ன்றது தெரிஞ்சு இது என்னுடைய வாழ்க்கையின் கதையை அமைக்கக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன் என்பது எனக்கு புரியும் பொழுது என்னுடைய தாளில் நான் முதல் பேஜை எழுதுகிறேன். 2-3 வருடங்கள் கழித்து என்னுடைய வாழ்க்கை என்னவாக இருக்க வேண்டும், உலகம் என்னை பற்றி என்ன பேச வேண்டும் அப்படின்றத எழுதிட்டு, இன்றைக்கி கிளைமேக்ஸில் ஹீரோ ஜெயிக்கணும், கிளைமேக்ஸ் சீன் எழுதிடுறீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, 2.5 மணி நேரம் படத்துக்கு கதை எழுதியாகணும். இந்தந்த சீன் நடக்கும், இந்த இடத்துல டான்ஸ் ஆடணும், இங்கே சண்டை போடணும், இங்கே காமெடி சீனு, இங்கே கொஞ்சம் அழுக, இங்கே கொஞ்சம் அம்மா சென்டிமெண்ட்டு, இதெல்லாம் முடிஞ்சு கடைசியில் ஹீரோ ஜெயிக்கிறார். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் 2-3 வருடங்கள் கழித்து நீங்கள் வெற்றியாளராக உங்களை பார்க்கும்போது அதை நோக்கி செல்வதற்கு என்ன ஸ்கிரிப்ட் எழுத போறீங்கன்ற அதிகாரம் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. ஒரு படம் எடுத்தீங்கன்னா 5-5 நிமிஷமாக பிரிக்கலாம். 2.5 மணி நேரம் படம் 5-5 நிமிஷம். அந்த 5 நிமிஷம் நல்லா இருக்கும், அடுத்த 5 நிமிஷம் நல்லாயிருக்கும். சினிமா சார்ந்த பல பேர் எனக்கு தெரியும். அந்த துறையிலையும் நான் சில வேலைகள்லாம் செஞ்சுட்ருக்கேன். அதனால் அதை பற்றி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியும். இந்த 5-5 நிமிடங்களால் படம் எழுதுறது உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள், ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கதையினோட கிளைமேக்ஸை நோக்கி நீங்கள் போவதற்கு, கதையை மாற்றி அமைப்பதற்கு, சீனை மாற்றி அமைக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட் இருக்குது. இது சரியாக அமையும் போது நீங்கள் காந்தமாக மாறுகிறீர்கள், வெற்றி உங்களை தேடி வருகிறது. இது சரியாக அமையாத போதும் காந்தமாக மாறுகிறீர்கள், தோல்விகளும் எதிர்மறை விஷயங்களும் உங்களை தேடி வருது. இவ்வளோதான். இது எனக்கு புரிஞ்சதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை ரொம்ப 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 அருமையாக மாறிச்சு. எந்த விஷயத்தில் அது வேறு விஷயம், எல்லா விஷயங்கள்லையும் சொல்லலாம். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூரில் ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷனில் பேசிகிட்டு இருந்தோம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 7 செல்வங்கள் பற்றி. அதில் நம்ம எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரே செல்வம் சொல்லி பார்த்தீங்கன்னா பணம். பணம் இல்லாமல் இன்னும் 6 செல்வங்கள் இருக்குது. அதை நோக்கி எப்படி போகணுன்றத பற்றி பேசும்போது சொன்ன விஷயம், இதை ஏற்படுத்தக்கூடிய திறமையும் தகுதியும் உங்களுக்கு ஏற்கனவே இயற்கையால் கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்கள் புதுசாக ஒன்றும் கற்றுக்க வேணாம். ஒரு மேக்ஸு, ஃபிசிக்ஸு, ஃபார்மா இந்த மாதிரி சப்ஜெக்ட் அன்னன்னைக்கு புதுசாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு 2 முக்கியமான விஷயங்களை இயற்கையோ கடவுளோ ஏதோ ஒன்று உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துச்சு. It has given you in அபண்டன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அளவு இட முடியாத அளவுக்கு உங்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்குது. அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்திற்கு அந்த 2 செல்வங்கள் என்ன, இதை எப்படி நான் உபயோகப்படுத்த வேண்டும், இதை உபயோகப்படுத்துவதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் அமைய வேண்டிய அந்த வெற்றி என்ற படமானது எப்படி அமைக்க முடியும். முதல் சக்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டும் சேர்ந்தது தான் நேர்மறையான காந்த சக்தி. இதையே நீங்கள் ரிவர்ஸில் யூஸ் பண்ணீங்கன்னா அதே சக்தி தான் தேவர்களுக்கும் இருந்தது, அதே சக்தி தான் அசுரர்களுக்கும் இருந்தது. தேவர்கள் சரியாக யூஸ் பண்ணதுனால அவங்க தேவர்களாக இருந்தாங்க. அசுரர்கள் தவறான முறையில் யூஸ் பண்ணதுனால அவங்க கடவுள் கையால் இறந்ததாக கதைகள் புராணங்கள் சொல்கின்றன. அந்த முதல் சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு மட்டும்தான் இது இருக்குது. 2 கோடி ஜீவராசிகளுக்கு மேலே இந்த உலகத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் ஒரே ஒரு ஜீவராசிக்கு மட்டும்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது என்ன சக்தின்னு கேட்டீங்கன்னா சிந்திக்கும் சக்தி. மனிதனுக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா Homo sapiens, the beings who can think. நம்மளால் மட்டும்தான் சிந்தித்து எது சரி எது தவறு, என் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் எது நடக்கக்கூடாது என்பதை நடப்பதற்கு முன்னால் சிந்தனையில் பார்க்க முடியும். நாளைக்கு என்ன நடக்குன்றதை என்னால் சிந்திச்சு பார்க்க முடியும். நடக்குதா இல்லையா அது செயலில் இருக்குது, ஆனால் சிந்திக்க முடியும். ஒவ்வொரு நாளும் என்னால் உருவாக்க முடியும். எப்படி ஒரு படத்தை ஒரு டைரக்டர் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரும் ஒரு படம் தயாராகிறதுக்கு கிட்டத்தட்ட 2.5லேருந்து நல்ல படம் மொக்க படம் எதுவாக இருந்தாலும் ரெடியாகிறதுக்கு 2.5-3 வருஷம் ஆகும். நல்லா எடுக்கணும்னா முதல்ல உட்காந்து எழுதுவாங்க, கதை எழுதி எழுதி ரீரைட் பண்ணி ரீரைட் பண்ணி ரீரைட் பண்ணி ரீரைட் பண்ணி அது ப்ரொடக்ஷனுக்கு போய் ஃபைனலாக படம் எடுத்து வரும்போது 2.5 மணி நேரத்தில் நம்ம ஒரே லைனில் மொக்க நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடும். நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் அமையும். ஆனால் அந்த நேரத்தில் அவங்க ஒவ்வொரு சீன் இப்படி தான் இருக்கணுமா, இந்த இடத்துல ஏன் ஹீரோ இப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, இந்த இடத்துல இப்படி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சீன் எழுதுவாங்க. இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எழுத முடியும். 24/7/2027 8 என் வாழ்க்கையில் இதை சாதித்திருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் கிளைமேக்ஸ் சீனை எழுதினீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் செதுக்க முடியும். ஓ, இன்னைக்கு கதை சீன் நல்லா இல்லையா, கொஞ்சம் மாற்றி எழுத முடியுமா? அந்த சிந்திக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட கொடுத்துருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு அந்த சிந்தனை சக்தியை நம்ம கையில் வச்சுக்காம உலகத்துக்கு கொடுத்துட்டோம். இதுதான் எபிலிட்டி டு திங்க் அப்படின்னுவாங்க. இந்த எண்ணம் அது எங்கேருந்து வருதுன்னா மனதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மனதை நம்ம இன்னைக்கு ஊரில் அது பாட்டு விட்டுட்டோம். ஒரு குரங்கு குட்டி சின்னதாக இருக்கும்போது நம்ம ஒழுங்காக அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து வளர்த்தோம்னா நம்ம சொல்கிறத கேட்கும். கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா அப்புறம் கவிஞர் கண்ணதாசன் பாடின மாதிரி மனம் ஒரு குரங்கு அதை தாவி விட்டால் தட்டி தள்ளி ஓட விட்டால் பாட வேண்டியதுதான், தப்பி ஓட விட்டால். இன்னைக்கு நம்ம மனசு நம்ம சொல்கிறது கேட்கல. வெளியில் போகும்போது எங்கே பார்த்தாலும் மனசு எங்கெங்கேயோ போகுது, அநேகமாக எதிர்மறை விஷயங்களாக இருக்குது. அப்படின்னா பிரச்சனை எங்கன்னா மனசுலனா இல்லை, அதுலேருந்து வரக்கூடிய எண்ணங்களா இல்லை. அந்த மனதிற்கு முதலாளியாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த மனதை கயிறை கட்டி விட்டுட்டீங்க. இப்போ போய் கயிறு கட்டணும். கயிறு கட்டி அந்த குரங்கை உக்காரு குதி, சர்க்கஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க குச்சியை வச்சு. அந்த குச்சி தான் உங்களுடைய எண்ணம் மனது எல்லாம் சேர்ந்தது. இதை ஒருமுகப்படுத்தி ஃபோக்கஸ் நேர்முகப்படுத்தி நேர்மறையாக மாற்றி கையில் கொடுக்கறது தான் உங்களுடைய முதல் சக்தி. இதை தான் Heartfulness பயிற்சியில் முதல் நாள்லேயே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். உங்களுடைய எண்ண சக்தியை எப்படி நீங்கள் உபயோகிக்க முடியும் என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதற்கான ஒரு சுலபமான பயிற்சி.
ஏ மனமே நான் சொல்வதை கேள், இவ்வளோதான் தியானம். அதை தான் இப்போ நாங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சின்ன பயிற்சி முறையாக இது வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். முதல்ல ஒரு சாம்பிளில் சொல்லிக் கொடுப்போம். இரண்டாவது, உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சக்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல ஸ்டூடெண்ட்ஸ் நான் கேட்கும்போது உலகத்திலே இருப்பதற்குள் உயர்ந்த சக்தி எதுன்னு கேட்டால் அணுசக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. Hiroshima Nagasaki World War II முடிவதற்கு காரணமாக இருந்த விஷயம்னு சொல்லி சொல்லுவாங்க. லட்சக்கணக்கான மக்கள் உயிரை இழந்தார்கள். ஆனால் அந்த அணுசக்தியோட ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த அணுசக்தியை செலுத்திய அமெரிக்கன் பிரசிடென்ட்டோட உணர்வு சக்தி, ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய ஃபீலிங்கில் அவருக்கு இந்த குண்டு போடணும். அந்த பைலட்டை சொல்கிறாரு, குண்டு எடுத்துன்னு போங்க, ட்ராப் the palms, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கமாண்ட். யூடியூப்பில் போனீங்கன்னா பார்க்கலாம். அதில் குண்டு போட்டவன் ஒருத்தன் தற்கொலை பண்ணிட்டதாக ஒரு கதையும் உண்டு. அவரால் அந்த மன உளைச்சலை தாங்க முடியவில்லை. அந்த உணர்வுகள் நம்ம எல்லாருக்கும் சாதாரணமாக அபரிதமாக ஒரே அளவில் எல்லாத்தையும் இருக்கு. என்னை யாராவது புகழ்ந்து பேசுகிறாங்க, என்னுடைய உணர்வு சந்தோஷப்படுகிறது. என்னை யாராவது அவமதித்து பேசுகிறார்கள், என்னுடைய உணர்வு கோவப்படுகிறது. இது இரண்டுத்திற்கும் காரணம் நான் தான். ஏன்னா என்னுடைய உணர்வுகளை இவ்வளோ நாள் உங்கள் வாழ்க்கையை ஒரு தேராக பாருங்கள். அந்த தேரில் ரெண்டு குதிரை இருக்குது. ஒன்று வந்து எண்ணம் என்னும் குதிரை, இன்னொன்று வந்து உணர்வு என்னும் குதிரை. இந்த இரண்டு குதிரையும் ஒரு கடிவாளத்தில் கட்டி உங்கள் கையில் வச்சு அந்த தேரை நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறீங்களோ அந்த இடத்துக்கு அது போகணும். இது நடந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. அந்த தேர் அதைபடி இஷ்டத்துக்கு ஓடித்துனா அதுக்கு பேர் தோல்வின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த உணர்வுகளை எப்படி என்னுடைய கையகப்படுத்துவது? இது இரண்டுக்கும் சேர்ந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய டூல். இந்த டூல் எனக்கு அப்படியே வேலை செய்யுமா? அது உங்கள் கையில் இருக்கு. ஒரு பிளேடை கொடுத்து ஒரு பார்பர்கிட்ட கொடுத்தா நீட்டாக ஷேவ் பண்ணுவார். பிளேடை யூஸ் பண்ணாத தேவைன்ட்ட கொடுத்தீங்கன்னா கழுத்து ஃபுல்லாக கோடு கிழிச்சிருவான். அதே பிளேடு தான். அதே மாதிரி தான் உங்கள் கையில் இந்த கொடுக்கப்படக்கூடிய இது ஆயுதங்கள்னு சொல்லலாம், இல்லை ஒரு சிம்பிளான டூலுன்னு சொல்லி சொல்லலாம். உங்கள் சிந்தனையும் உணர்வுகளையும் உங்கள் வழிக்கு ஒரு நேர் லைனில் கடிவாளம் கட்டி, நீங்கள் தான் முதலாளி, நீங்கள் உங்கள் கையில் தான் கடிவாளம் இருக்குது. இது இரண்டும் உங்கள் கையில் வரும்போது இதற்கு எனக்கு என்ன தேவை? உங்களுக்கு முதல்ல உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். உலகத்திலே முக்கியமான நபர் நான் யார் கேட்டப்போ நிறைய பேர் சொன்னீங்க நீங்கள் தான்.
நான் எனது வெற்றியை நிர்ணயிக்க வேண்டும், எனது வாழ்க்கையில் காந்த சக்தி அமைய வேண்டும், என்ற வெற்றியானது என்னை தேடி வர வேண்டும். உலகத்தில் இருக்கும் மற்றவர்களுக்கு எனக்கு என்ன ஒன்றுன்றது அந்த அளவுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. எங்கள் அப்பா அம்மாவை இருந்தாலும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நான் பேசுவேன், ஏன்பா இந்த கோர்ஸில் சேர்ந்தேன்னு, வேறு வழியில் சார், எங்கள் அப்பா சொன்னார் நான் தான் இதை படித்தேன், நீ இதுதான் படிச்சாகணும். இதே மாதிரி இல்லை நான் படிக்கல நீ படி, நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் என்னால் ஆக முடியல, நீ ஆகிதான் ஆகணும். இதை மாதிரி பல குடும்பங்களில் நடந்து நான் பார்த்துருக்கேன். பையனுக்கு வேறு எதுலையும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அப்பா அம்மா ஏதோ சொல்லுவாங்க, இல்லை அப்பா சித்தப்பா மாமா யாராவது சொல்லுவாங்க, இல்லை படித்த ஸ்கூலில் இருந்த டீச்சர் சொல்லுவாங்க, அப்புறம் அவங்க இஷ்டப்படி நடக்கும். இதற்கு பதிலாக மற்றவங்களுடைய வார்த்தைகளை கேட்காதீங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுடைய குறிக்கோளை நிர்ணயித்து உங்களுடைய சிந்தனை மற்றும் உணர்வு சக்தியை உங்கள் கையில் எடுத்து மற்றவங்க கொடுக்குற இன்புட்ஸை வேலிடேட் பண்ணி உங்களுடைய குறிக்கோளை நோக்கி நீங்கள் போவதற்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கணும். நல்ல அட்வைஸ் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்க, சிரிக்கலாம், தப்பு இல்லை, இல்லை ஜோக் புரியலன்னா அடுத்தது போயிடும். இப்போ இந்த சொல்லக்கூடிய எண்ணங்களை நீங்கள் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். நாங்கள் எல்லாத்தையும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு உதவி, 90 நாட்கள் இந்த பயிற்சியை தினசரி விடாமல் பண்ணுங்க. அட்லீஸ்ட் இங்கே இருக்கிற சில பாய்ஸ்லாம், சில பேர் ஜிம் பாய்ஸ் மாதிரி இருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு 90 நாட்களாக போனால் தான் ஜிம்மில் கொஞ்சமாவது வித்தியாசம் தெரியும். ஒரே நாள் 2 நாளில் ஜிம்மில் வித்தியாசம் தெரியாது. ஒரு yoga பயிற்சியாக இருந்தாலும், ஸ்விம்மிங் பூல் போனாலும், பேட்மிண்டன், கிரிக்கெட் எது விளையாடினாலும் ஒரு காலகட்டம் ப்ராக்டிஸ் பண்ணணும் தான் அது எனக்கு ஒர்க் ஆகுமா இல்லையான்றது எனக்கு தெரியும். அதை போன்று இந்த பயிற்சியை 90 நாட்கள். இதுக்கு நான் என்ன பண்ணோம், கார்த்தால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ எழுந்தவுடனே ஒரு 15-20 நிமிஷம் தியானம் செய்யுங்கள். எப்படி தியானம் செய்யணும் இன்னும் 2 நிமிஷத்தில் சொல்கிறேன். சாயங்காலம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோன்னா சுத்திகரிப்புன்ற ஒரு பயிற்சி. அன்றாடம் என்னுடைய உணர்வுகளுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னுடைய இதயத்தில் ஏறிய பதிவேடுகளை அன்னன்னைக்கு சுத்தம் பண்ணுறது. எப்படி அன்னைக்கு போட்டு அந்த பேண்ட் ஷர்ட்டை சாயங்காலம் வாஷ் பண்ணி மறுநாள் யூஸ் பண்ணிக்கிறோமோ அது மாதிரி. மூன்றாவதாக பிரார்த்தனைன்ற ஒரு விஷயம், என்னை தாண்டிய ஒரு உயரிய சக்தியுடன் என்னை இணைக்கும் விஷயம். இது மூணு சேர்த்து உங்களுக்கு 40-45 நிமிஷம் ஆகும். இதை 90 நாட்கள் செய்யும்போது என்ன நடக்கும்? மெதுவாக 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 ஒரு ஸ்பெசிஃபிக் சப்ஜெக்ட் படிக்கும்பொழுது அந்த சப்ஜெக்டில் மட்டும் உங்களுடைய கவனம் செலுத்த முடியும். வாத்தியார் 40 நிமிஷம் கிளாஸ் எடுத்தார்னா நார்மலாக நம்ம மனசில் என் காலேஜில் என் தோணுன மனசு பிளேடு போடுறாரு, கரெக்டாக ரொம்ப போர் அடிக்கிறார், மொக்க. இந்த காலத்து லாங்குவேஜ் சொன்னால் கிரிஞ்சு.
ஆனால் அந்த 40 நிமிஷம் அவங்க கொடுக்கக்கூடிய சப்ஜெக்டை அப்படியே உங்களால் உள்ளே வாங்க முடியும். சிட்டி 2.0 மாதிரி என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னுடைய எதிர்பார்ப்புகள் படி அமையாத போது அதன் மூலமாக வரக்கூடிய எதிர்மறை தாக்கங்களை தாங்கக்கூடிய பக்குவத்தை இந்த சுத்திகரிப்பு கொடுக்குது. இது இரண்டையும் செய்வதற்கு எனக்கு தேவை 30லேருந்து 40 நிமிஷம். அப்படின்னா நாங்கள் எங்கள் பயிற்சியை என்ன சொல்லித்தரோம் இன்னைக்கு இப்போ இம்மீடியட்டாக இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸில் உங்களுடைய பயிற்சிக்கு உங்களை தயார்படுத்துவதற்காக தான் நான் பேசினேன். உண்மையான விஷயம் இந்த பயிற்சி தான். உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய இயற்கை சக்தியானது என்னுடைய இதயத்தில் ஒளி ரூபமாக இருக்கிறதுன்ற ஒரு எண்ணத்தோடு உட்கார போகிறோம். என்ன பண்ணுறோம் ஆக்சுவலாக? உங்களுடைய தாட்டுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அங்கங்கே சுத்தாத, இதை கவனி சொன்னோன்னா ஒரே நாளில் அது கவனிக்காது. 15-20 வருஷம் இஷ்டத்துக்கு சுற்றிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமும் நாப்பழக்கன்ற மாதிரி பழக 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 மெதுவாக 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 உங்களுடைய எண்ணமானது உங்களுடைய மனதின்படி கேட்க ஆரம்பிக்கும். மனன்றது ஃபீல்டுனா எண்ணங்கள்ன்றது அந்த ஃபீல்டுலேருந்து வரக்கூடிய அவுட்புட். இந்த மனதை தயார் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய எண்ணங்கள் உங்கள் கையில் திரும்பி கொடுத்து உணர்வுகளை கையாளும் சீக்கிரட்டை 3 நாள், இன்னைக்கு முதல் நாள், நாளைக்கு நாளைக்கு எப்போ உங்களுக்கு டைம் செட் ஆகுதோ எங்களுடைய பயிற்சியாளர்கள் தன்னார்வலர் தொண்டர்கள் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. சுஜாதா மேடம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, உங்களுடைய கல்லூரியில் கட்டப்படக்கூடிய தியான மண்டபத்தில் ஒரு MOU போட்டு எங்களுக்கு நீங்கள் வந்து எப்பப்போ முடியுமோ தியானம் சொல்லிக் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு நன்றிகள் மேடம். இது கண்டிப்பாக உங்களுக்கு எங்களுடைய சைடில் நாங்கள் எல்லாருக்கும் சொல்லுது, எங்கள் சர்வீஸ் எப்பவுமே ஃப்ரீ தான். ஏதோ ஒரு நம்பிக்கையில் இன்னும் டீ வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா டீ கொடுத்தா சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டாங்கல்ல. இல்லை, ஒரு சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஒரு ஜோக்கு தான் அது. இந்த ஒரு 15-20 நிமிஷத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முதல் முறையாக சைக்கிள் ஓட்டுற மாதிரி நினச்சிக்கோங்க. இது வரைக்கும் சைக்கிள் ஓட்ட தெரியாது, சைக்கிள் ஏறி உட்கார போறீங்க. முதல் நாள்லேயே சைக்கிள் நான் சொல்கிற மாதிரி ஓடுமானா ஓடாது. குரங்கு பல்ல அடிப்போம், கீழே விழுவோம், மேலே விழுவோம், யாரையோ 4 பேரை இடிப்போம். மெதுவாக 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 எப்படி வரும்னா, சைக்கிள் ஓட்டும் போது நீங்கள் சைக்கிள் ஓட்டணுன்ற தெரியக்கூட வேணாம், அது பாட்டு ஓடும். இன்னும் 2-3 நிமிடங்களில் எங்களுடைய தன்னார்வ தொண்டர் ஒருத்தர் வந்து உங்களுடைய மனதை லகுவாக்குவதற்கு சில எளிமையான விஷயங்களை சொல்வார். அதற்கப்புறம் இந்த தியானத்தை நம்ம செய்ய போகிறோம். இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயத்தை கேட்டதுக்காகவும் உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, வேறு வழி எங்கே சார் உட்கார வச்சிட்டீங்களேன்னு. இதை கேட்டதற்கும் இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கும் உங்கள் கல்லூரிக்கு நன்றி. இதை தொடர்ச்சியாக உபயோகித்து ஒரு உண்மையான காந்த சக்தியை நீங்கள் பெற்று, எப்படி விநாயகர் உட்கார்ந்த இடத்துலேருந்து உட்கார்ந்து ஞானப்பழத்தை பெற்றாரோ அதை போன்று உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வெற்றி கனிகளையும் நீங்கள் எந்த அளவுன்னு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு பெறணுன்ற ஒரு வாழ்த்துக்களுடன் பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.